bible கிறிஸ்தவர்களின் புனித நூல் அப்படியா? நூலா? திருக்குறளும் நூலுதான். நீங்களும் நானும் படிச்ச கோனார் தமிழ் உரை அதுவும் நூலுதான். அப்போ அந்த நூலோட வந்து நம்ம பைபிளை வந்து சேர்க்கலாமா அப்படின்னா இல்லை இல்லையா? பைபிள் அப்படின்னா கிறிஸ்தவர்களின் அடையாளம். இல்லப்பா, சிலுவை தான் அடையாளம். இல்ல, சிலுவைன்றது என்னது? தூக்கு கயிறு. தூக்கு கயிறு மாதிரி ஒரு கிராஸ்ன்றது ஒரு கொலை கருவி. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க இருக்காங்க? பைபிள்ல இருக்காங்களா? பைபிள்ல இருக்கிற வசனங்கள்ல இருக்காங்க. கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துமா பேசுவாங்களா? கட்டாயம் பேசுவாங்க. பைபிள் மூலமா, பைபிள்ல இருக்கிற வசனங்கள் மூலமா என்ன பண்ணுவாங்க? இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோடையும் என்னோடையும் பேசுவாங்க. அதுக்காகத்தான் மற்ற எல்லா மதங்களுமே மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு பைபிள் மேல ஒரு பிரியம், ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல், ஒரு லவ், எல்லாரும் மதிக்கக்கூடியது என்னது? பைபிள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் பார்த்ததில்லை. பிற மதத்துல இருக்கிறவங்க கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கப்பா இருக்காரு? ஏதோ பைபிள்ல இருக்காரு. அப்ப அந்த மாதிரி ஒரு பைபிள், ஒரு புனிதம், இதெல்லாம் கடந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தைகள் அடங்கிய நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க பைபிள்.